Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி 22/6/2024. நேற்று ஒரு guessing பார்த்துருப்பீங்க. நம்ம கெஸ்ஸிங்கில் கொடுத்துருந்தோம் 5 9, அதே மாதிரி 759 859. ரிசல்ட்டு பார்த்தீங்களா என்ன வந்திருக்குன்னு, 950 அப்படியே வந்திருக்கு. பட்டு ஜஸ்ட்டு மிஸ்ஸு. 7க்கு பதிலாக 0வாக இருந்தால், இந்த 8க்கு பதிலாக 0வாக இருந்தால் வின்னிங்கு. 5 9 அப்படியே வந்துருச்சு. 9வது நம்பர் 2 நாளில் வரும்னு சொல்லியிருந்தேன், அதுவும் பாஸு. தொடர்ந்து நம்ம ஃபாலோ நம்பர் பாஸ் ஆகிட்டு இருக்கு. அடுத்த ஃபாலோ நம்பர் 8ஆம் நம்பர், 2 days only. ஓகேங்களா? இதிலே நல்லா வின் பண்ணலாம் நீங்கள். 2 days only. So இன்றைக்கி வந்து 8 அப்ளை பண்ணிக்கோங்க. 8 கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாங்க, 52 52 52 52. ஸோ 52 பேர் 25 திருப்பி திருப்பி எங்கள் கண்ணுக்கு வருது. அதனால் 52 25 பேரோட 500, அதாவது 528ன்னு ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. இது ஒன்று முடிஞ்சு போச்சு. இதை பாருங்கள், 92க்கு பி போர்டை மட்டும் பாருங்கள். 2க்கு 2, 2க்கு 2, 5க்கு 5, 4க்கு 4, 7க்கு 7. ஸோ இந்த 7 வரலைன்னா அந்த 1 6லேருந்து ஒரு நம்பர் வரும். ஸோ நம்ம கணக்குப்படி பார்த்திங்கன்னா 7 தான் நிற்கிது. ஸோ 7 78 87 ஆல், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி கட்டு வந்து பார்த்திங்கன்னா கட் நம்பர் 3ஆம் நம்பர் லிமிட் ப்ளே. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. பாக்ஸ் இதுதான், 528 தான் பாக்ஸு. 78 87 சப்போர்ட்டு, 25 52 ஆலில் ப்ளே பண்ணிக்கோங்க. 8ஆம் நம்பர் இன்றைக்கும் நாளைக்கு ப்ளே பண்ணிக்கோங்க.